போகி பண்டிகையின் தத்துவம் போல விடியா திமுக அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். கழக அம்மா பேரவை மற்றும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தை திருநாளை முன்னிட்டு பழனி பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு தொடர்ந்து இரண்டாவது நாளாக இருபத்தி நான்கு மணி நேரமும் அம்மா கிச்சன் மூலம் உணவு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வாடிப்பட்டியில் நடைபெற்றது. இதனை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், மகேந்திரன், கருப்பையா, தமிழரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக சமையல் கலைஞருடன் இணைந்து சமையல் பணியில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் ஈடுபட்டார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், போகி பண்டிகையின் தத்துவம் போல விடியா திமுக அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
ஆகவே இன்றைக்கு குளறுபடியினுடைய மொத்த அடையாளமாக இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கையாலாகாத அரசு, அந்த போகி பண்டிகையினுடைய தாரக தத்துவம் என்னவென்று சொன்னால், பழையதிலெல்லாம் கழிதல் வேண்டும், புதியவைகளெல்லாம் புகுதல் வேண்டும் என்பதுதான் அந்த போகி பண்டிகையினுடைய தத்துவம். ஆகவே அந்த போகி பண்டிகையுடைய தத்துவத்தின் அடிப்படையிலே இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் விரோத அரசு மீண்டும் ஜனநாயகம் இந்த தாய் தமிழகத்திலே புரட்சி தமிழர் குடிமராமத்து திட்டம் தந்திட்ட, பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டுட்ட, ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை தாய் உள்ளத்தோடு தந்திட்ட நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருகிற அந்த நாள் நமக்கு தைத்திருநாள் மகிழ்ச்சியை நமக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக கிடைக்கும்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.